பிரான்சில் ஒரு பட்டனை அழுத்துவதன் மூலம் வாழ்நாள் சேமிப்புகள் மறைந்துவிடும் அபாயம் ஏற்படும் மோசடி குறித்து எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. ஜூலியன் என்ற நபர் முப்பது நிமிடங்களில் பதினோராயிரம் யூரோக்களை இழந்த நிலையில் போலீசார் இந்த எச்சரிக்கையை விடுத்துள்ளனர். இந்த வாரம் ஜூலியனுக்கு தனது வங்கியின் மோசடி தடுப்பு பிரிவை சேர்ந்தவர் போல் நடித்த ஒருவரிடமிருந்து அழைப்பு வந்தது. ஆனால் உண்மையில் அவர் ஒரு குறிப்பிட்ட மோசடி செய்பவர். அவர் ஜூலியன் தொடர்பாக அனைத்து தகவல் அறிந்த ஒரு நபராகும். வீட்டு முகவரி, மின்னஞ்சல் முகவரி மற்றும் அவரது கடன் அட்டை எண் உள்ளிட்ட அனைத்து தகவல்களையும் சேகரித்த பின்னரே இந்த அழைப்பு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. தான் வங்கி ஆலோசகர் என்றும் ஜூலியனின் கணக்கு ஊடுருவப்பட்டுள்ளது என்று இந்த அழைப்பு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதனை சரி செய்வதற்கு சில பரிவர்த்தனைகளை சரிபார்க்குமாறு மோசடியாளர் குறிப்பிட்டுள்ளார். அவர் கூறியதனை செய்தவர் ஒரு பட்டனை அழுத்திய நிலையில் பல வருட உழைப்பின் சேமிப்பான பதினோராயிரம் யூரோக்களை முப்பது நிமிடங்களுக்குள் குறைவான நேரத்தில் இழந்துள்ளார். இன்று அவரது கணக்குகள் முடக்கப்பட்டுள்ளன. இழந்த பணத்தை அவர் திரும்ப பெறுவார் என்பதில் உறுதியாக இல்லை. அவர் செய்ய திட்டமிட்டிருந்த கொள்முதல் தற்போதைக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. இதே முறையில் பல மக்கள் தொடர்ந்து ஏமாற்றப்பட்டு வருகின்றனர். இதனால் அவதானமாக செயற்படுமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. வங்கி ஆலோசகர் என கூறி யாரேனும் அழைப்புகளை மேற்கொண்டால் உடனடியாக தங்கள் கணக்கு உள்ள வங்கிக்கு அழைப்பேற்படுத்தி தகவல்களை உறுதி செய்து கொள்ளுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது.